மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தில் ஆதரித்து பேசலாம் எதிர்த்தும் பேசலாம் ஆதரித்து பேசக்கூடிய வார்த்தை வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும் எனக்கு முன்னாலே பேசிய உறுப்பினர் நீங்களும் எல்லாத்தையும் கவனித்துக் கொண்டே இருப்பீர்கள் கவனிக்காத மாதிரியும் இருப்பீர்கள் இல்ல தவறான குற்றச்சாட்டை சொன்னாங்க ஸ்பீக்கர் மேல எந்த அன்பார்லிமெண்ட் வேர்டும் யூஸ் பண்ணல நடந்த சம்பவத்தை சொல்லியிருக்காங்க அதனால பதிவு பண்ண சம்பவம் என்பது வேற உண்மைக்கு புறம்பான என்டிஏக்கு இது நடத்துவதற்கு அருகதையும் இல்லை தகுதியும் இல்லை என்கிற இடம் இடம்பெறலாமா இல்ல என்டிஏ நான் வந்து ஒருத்தர் பேசிட்டு நான் குறுக்க பேசவே இல்லை ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்து பேசும் ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கும் போதும் எல்லோரும் அன்போடு பண்ண ஒரு வார்த்தை வந்து பயன்படுத்துவது சரியான சரியானது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அந்த ஏஜென்சியை தான் அவர் குறிப்பிட்டு சொன்னாரு உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் மாணவமைப்பு எல்லாருமே குற்றச்சாட்டா சொல்றாங்க

அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் அன்றைக்கு இருந்த நமது கூட்டணி அரசாங்கம் அன்றைக்கு தான் கொண்டு வந்தார்கள் நான் பேசிய கொஞ்சம் அமைதியா அது அன்றைக்கு கொண்டு வந்தது அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு உள்ள பிரச்சனை என்பது இதே மன்றத்தில் இரண்டு முறை நமது தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறோம் கடந்த அரசும் நமது முதலமைச்சர் அவர்களும் இது கொண்டு வந்து இல்ல நீங்க அவங்க கொண்டு வந்திருந்தாலும் விருப்பப்பட்டவங்க நாங்க நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சட்டம் ஆகலாம் இல்ல நான் பேச சொல்லிருக்கேன் எல்லாரும் பேசும்போது அமைதியா இருந்தீங்க நான் பேசும்போது மட்டும் குறுக்கு இருக்கு இல்ல நான் தவறா சொல்லல உங்களுக்கு தெரிஞ்சதும் சேர்த்து சொல்லுங்க இந்த தீர்மானத்தை பொறுத்த மட்டும் இதில் வந்து ஒரு குளறுபடி நடந்ததாக மத்திய அமைச்சரே அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல பல்வேறு காலகட்டங்களில் நாம் எல்லோரும் வந்திருக்கிறோம் பள்ளியில் படித்த காலத்திலிருந்து இந்த காலங்கள் வரையிலும் ஒரு சில சமயங்களில் ஒரு இடங்களில் தேர்வுகளில் கேள்வி வினா கேள்வி வந்து அவுட் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்குது அதே மாதிரி இவர்கள் குளறுபடிகளை நிச்சயமாக கழிவோம் நடவடிக்கை எடுப்போம் என்று மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அப்படி இவ்வளோ முக்கியமான பிரச்சனை என்னென்னா கிராமப்புற மக்களில் கிராமப்புற மக்கள் ஏழை மாணவர்கள் வந்து நீட் தேர்வில் வந்து யாரும் வர முடியாதுன்ற சூழல் இருந்தது அன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த ஜே பி நட்டா அவர்கள் அப்புறம் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நமது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்களாம் கலந்து பேசி ஏழரை சதவீதம் கிராமப்புறத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு ஏழரை சதவீதம் கொடுத்தது அன்றைக்கு நமது மத்திய அரசு அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இருந்த ஜே பி நட்டா அவர்கள் இதெல்லாம் கிராமப்புறத்தில் நிறைய பேர் படிக்கிறாங்க மேலப்பாளையத்தில் மட்டும் பத்து பேர் மேலப்பாளையம் ஒரு ஊர்ல மட்டும் பத்து பேர்கள் நீட் தேர்வு இன்னைக்கு பயனடைஞ்சு இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க எந்த பகுதியில் மானூர் ஒன்றியத்தில் ஒரு கிராமத்தில் சாதாரண தோட்ட வேலையில் ஈடுபடக்கூடிய சாதாரண ஒரு பெண் அது இன்னைக்கு பணம் அது முதல் ஆதிராவிட சமூகத்தை சேர்ந்த பணம் கட்டாமலே இன்னைக்கு படிக்கிறதுக்கு அதெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் ஒரு சில விஷயங்களை வச்சுட்டு நாம் தொடர்ந்து இதையே செய்துக்க வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கருத்து அது மட்டும் நீட் தேர்வு என்பது நிச்சயமாக வேண்டும் அதனால் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை எங்களால் ஏற்க இயலாது நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம்